கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாஹா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
பன்னிரெண்டாவது கவிதை உண்மைக்கு எதிர்ப்பு. அண்ணல் அணியினர் ஓரிரை கொள்கை விதையை காபா சென்று பகிரங்கமாக விதைத்து வந்தனர். தூய்மை விதைக்கு பிரச்சார நீர்ப்பாய்ச்சி உண்மை உரம் போடும் அண்ணலின் செயல் குறைஷியர்களுக்கு எரிச்சல் களையை ஏகமாய் வளர்த்தது. தலைமை பெருமை தகர்ந்து போய்விடுமோ? எளியர் வலியர் மேடு பள்ளங்கள் இல்லாமல் போய்விடுமோ? அச்ச வினாக்களே கெட்ட கனாக்களாய் தொடர அண்ணலை கொச்சைப்படுத்த குறைஷியர்களை தூண்டியது. அண்ணலை மதி இழந்தவர் என்று பட்டம் சூட்டி சாடி மகிழ்ந்தனர் மதியற்றோர். பாதம் படும் இடமெல்லாம் பதம் பார்க்கும் முட்களையே மூடி வைத்தனர். அண்ணலின் அழகு மேனியில் குப்பையை கொட்டி மகிழும் கெடுமதியை சிலர் கெட்டியாய் பிடித்திருந்தனர். தொல்லை வெப்பம் தொடர்ந்து தாக்கினாலும் சாபக்குடையை அண்ணல் விரித்ததே இல்லை. அண்ணலின் பிரச்சார மழை அதிகரிக்கவே குறைஷியர்களுக்கோ அச்ச குளிரும் அதிகரித்தது. அபுதாலிபிடம் சென்று குறைஷியர்கள், நும் தம்பி மகனை அடக்கும், இல்லையேல் நாங்கள் அடங்க வைப்போம், எச்சரிக்கை ஆயுதத்தை எடுத்து காட்டினர். ஆறுதலை அன்பளித்து அவர்களை அனுப்பி வைத்த அபுதாலிப் அண்ணலை அழைத்து, குறைஷியர்களின் கோபம் கொடூரமானது, நாமோ எளிமையின் சொந்தக்காரர்கள், நானோ முதுமையின் முதுகில் முன்னமர்ந்துள்ளேன். உன்னை பாதுகாக்கும் வலிமை தேகம் வற்றிவிட்டது. புதிய மார்க்க பிரச்சார அழைப்பை நிறுத்திவிடு. பாசம் பொழியும் பெரிய தந்தையே, என்னை காக்க இறைவன் இருக்கின்றான். பிரச்சாரப் பணியில் பின்வாங்கும் பேச்சிற்கே இடமில்லை. அண்ணலின் உறுதி அபுதாலிபிற்கு புது நம்பிக்கையை புரிய வைத்தது. இப்போது அண்ணலின் அழைப்பு காற்று வேக வீரியத்துடன் வீசியது. அதை தடுக்க முனைந்த குறைஷியர் ரகசிய திட்டம் தீட்ட ஒன்று கூடி, முகம்மதின் புதிய மார்க்கம் உலக ஆசையால் வேர்விட்டது. நாடாளும் பதவியை அவரிடம் தந்து புதிய மார்க்கத்தை பூக்காமல் செய்துவிட வேண்டும். திட்ட ஓட்டத்தை தட்டாமல் ஓட்டிச் சென்றார் உத்பா. அண்ணலிடம், உங்கள் புதிய மார்க்கத்தை உதறித் தள்ளுங்கள். செல்வம் உங்களை சீராட்டும், நாடு உங்களை தலைமை ஏற்கும், நல்லழகு நங்கைகளை நற்பரிசாய்த் தருவோம். ஆசை வலையை ஆழமாய் விரித்தனர். உங்கள் பதவி செல்வத்தை பறிக்க வந்தவன் நான் அல்ல. ஒரு கையில் சூரியனும் மறு கையில் சந்திரனும் கொண்டு தந்த போதிலும் ஓரிரை கொள்கையை விட்டு ஒதுங்கப் போவதில்லை.
இறை ஆணை நறுமணத்தை உங்களுக்கு பூச வந்த இறை தூதர் நான். அண்ணலின் உறுதியில் தூது வந்த உத்பாவின் உள்ளமும் அசைய ஆரம்பித்தது. இறைவசனங்களை அண்ணல் ஓதிக் காட்டினார். வசன மலர்களின் மலர்ந்த வசந்த மணம் இதுவரை நுகராத செய்திகளைச் சொல்லியது. மனித நாரினால் கோர்த்த மாலை அல்ல என்பதை உத்பா உணர்ந்து குறைஷியர்களிடம் நடந்தவற்றை நவின்றார். ஓ உத்பாவே, உனக்கு என்ன நேர்ந்தது? முகம்மதின் மந்திரக்கயிறு உம்மையும் கட்டி போட்டதோ? இரும்பை இழுத்து வரும் காந்தமாக உம்மை அனுப்பினால் நீரும் இரும்போடு இணையப் போவதாய் சொல்கின்றீர். கேலிப் பேச்சுகள் அதிர்ந்தன. உத்பாவின் தூது தோல்வியை தழுவியதால் குறைஷியர்களின் கோபம் வரையறையின்றி வளர்ந்தது. பெரிய தந்தை அபுலகபும் அவர் மனைவியும் அண்ணலுக்கு தொல்லை கொடுப்பதில் எல்லை மீறி நின்றனர். தம் குடும்பத்தினரே பாதையில் பள்ளம் பறிக்கின்றனரே. வேதனை புண் அண்ணலை வாட்டியது. குறைஷியரின் எதிர்ப்பு அலைகள் எழுந்தாலும் ஆதரவு துடுப்பாக மகுஸ் கோத்திரத்து அபுசலாமின் கரம் நீண்டது. இஸ்லாத்தின் இணைந்தவர் தம் வீட்டையே இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்தார். இதுவே மக்கா மத்தியில் விசுவாசிகளுக்கு முதல் முகாமாக மாறியது.